ஹரே கிருஷ்ணா. ஒரு ஊர்ல ஒரு நல்ல தர்ம சிந்தனை உள்ள ஒருத்தர் இருந்தார். அவருக்கு ஒரு புள்ள இருந்தா. அப்பாக்கு நேர் ஆப்போசிட்டு. சின்ன வயசுல அவர் எல்லா நல்ல விஷயங்களெல்லாம் கத்து கொடுத்திருந்தார் அந்த பையனுக்கு. ஆனா காலப்போக்கில் அவனுக்கு கெட்ட சகவாசம் இல்லாத எல்லா கெட்ட வழக்கங்களும் அவனுக்கு வந்துருத்தோம். சின்ன வயசுல அவ அப்பாவோட அவன் கோயிலுக்கு போயின்னு வருவான், அர்ச்சனை பண்றதெல்லாம் அவ அப்பா பூஜை பண்றதை பார்ப்பான், அவ அப்பாவுக்கு சகாயம் பண்ணுவான், ஆத்துக்கு வந்து வைஷ்ணவர்கள்லாம் வந்தா சேவை செய்வான். இந்த மாதிரிலாம் காரியங்கள்லாம் பண்ணிட்டு இருந்தவன் அடியோட எல்லாத்தையும் விட்டுட்டான். அவ அப்பாக்கா அந்த மனவேதனையிலேயே அவரும் போய் சேர்ந்துட்டார். இவனுக்கு நாளாக ஆக இவனுக்கு வந்து கண்ட்ரோலே இல்லாம ரொம்ப நிறைய விதமான பழக்கங்கள்லாம் அவனை வந்து சேர்ந்து கொடுத்தோம். அதுல வந்து அவனுக்கு பரஸ்திரி, அதாவது நிறைய பெண்களோட பழக்கம் ஏற்பட்டது. ஒரு நாளைக்கு அவ ஊர்ல வந்து ஒரு பொண்ணு வந்து வந்திருக்கா, அவ ஒரு ஆட்டக்காரி அப்படின்னு அவனுக்கு தெரிஞ்ச உடனே அவளை பார்க்கணும்னு அவன் ரொம்ப ஆசையா வந்து அவன் போனான். அப்படி அவன் போகும்போது அப்ப அவனுக்கு தோணித்தான், நம்ம வந்து ஒண்ணுமே கிஃப்ட் எல்லாம் எடுத்துன்னு போலேன்னா அவ நம்மள மதிக்கவே மாட்டான் அப்படின்னுட்டு அவன் என்ன பண்ணான்னா, சரி யூஸ்வலாவே இந்த பெண்களுக்கெல்லாம் பூ பிடிக்கும் இல்லையா, அதனால நிறைய ரோசஸ் அவன் வந்து ரோஜா பூ நிறைய ஒரு பண்டில் வாங்கிட்டு அதை எடுத்துட்டு போறான். அவன் போகும்போது ஆத்த கடந்து போனான். அப்ப அவன் போட்ல ஏறி போறான். அவன் கையில வந்து அந்த ரோஜாக்கள்லாம் நிறைய வச்சுன்னு இருக்கான். அவன் மனசு முழுக்க அவளை சீக்கிரம் பார்க்கணுமே சீக்கிரம் பார்க்கணுமே, இந்த போட்டு ஏன் ஸ்லோவா போறது ஸ்லோவா போறதுன்னு அதுதான் வந்து அவனுக்கு சிந்தனையா இருந்தது. அப்போ நல்லா காத்தடிக்க ஆரம்பிச்சிருத்தோம், போட்டு ஆட ஆரம்பிச்சிருத்தோம். இவன் கையில இருக்கிற அந்த பூவெல்லாம் வந்து அப்படியே காத்தோட இதுல எல்லாம் பிஞ்சு அந்த இதழ்கள்லாம் கீழே விழ ஆரம்பிச்சிருத்தோம். ஒரு எல்லா இதழும் வந்து அந்த தண்ணியில வந்து ஆத்துல விழ ஆரம்பிச்சிருத்தோம். இவனுக்கு ஒரே மனசுல வந்து ரொம்ப வருத்தம், அது மட்டும் இல்ல கோவம் வேற. என்னடா அது இந்த டைம் பார்த்தா இந்த மாதிரி இந்த காத்து மழையும் வரணும், நம்ம வந்து போட்டு இப்படி ஆறுதே, ஏதாவது நமக்கு ஆயிடுத்துன்னா அவளை பார்க்காம நம்ம பிராணம் போயிடுமே, ஐயோ அப்படிலாம் ஆகக்கூடாது அப்படின்னு தான் அவன் நினைச்சுக்கிறானே தவிர, நான் உயிர் பழைச்சா போறோம் அப்படிங்கிற ஒரு இது வந்து அவனுக்கு இந்த ஒரு காரணத்துக்காக தான் இருக்கணும்னு நினைச்சுக்கிறான். அந்த அளவுக்கு அவன் மனசுல வந்து அந்த காமம் அவ்வளவு இருந்தது. அப்போ இவன் வந்து அந்த பூவெல்லாம் தண்ணியில விழறதா, வேற ஒண்ணும் பண்ண முடியாது, என்ன பண்றது, அந்த போட்ல உட்காந்துட்டு அந்த பூவையே பார்த்துட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாம தன் கையில இருக்கிற மற்ற கொஞ்சம் நெஞ்ச பூவையும் இவனே பிச்சு பிச்சு போட ஆரம்பிச்சுட்டான் அந்த தண்ணியில. அந்த ஆத்துல அவன் போடும்போது அவனுக்கு ஒரு பழக்கம் இருந்தது. எப்படின்னா, அவ அப்பா வந்து சின்ன வயசுல எது பண்ணினாலும் கோவிந்தாய நமஹா, கோவிந்தனுக்கு அர்ப்பணம், கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்னு சொல்லிதான் வந்து அவர் எல்லாம் பண்ணுவார். அவரை வந்து சாப்பிட்றதாகட்டும், தண்ணி குடிக்கிறதாகட்டும், இல்ல பூ போடுறதாகட்டும், எல்லாமே வந்து கிருஷ்ணார்ப்பணம் கிருஷ்ணார்ப்பணம்னு சொல்லிதான் வந்து அவர் செய்யறது வழக்கம். இவனுக்கும் அது அப்படியே வந்து அந்த பழக்கம் இவனுக்கும் வந்திருக்கு. இந்த கையிலேந்து இவன் கையிலேந்து பூவை எடுத்து அந்த தண்ணியில போடும்போது இவன் தண்ணியை அறியாம மனசெல்லாம் அந்த பொண்ணை பத்தி தான் நினைச்சுட்டு இருக்கா. இருந்தாலும் வாயில வந்து அவன் கிருஷ்ணார்ப்பணம் கிருஷ்ணார்ப்பணம்னு சொல்லி சொல்லி அந்த பூவை வந்து அவன் தண்ணியில போட்டிருக்கான். அப்படி இப்படி போய் அவனோட பூவெல்லாமும் தீந்து போயிடுத்து. சரி, அவன் நினைச்சா இனி இந்த குச்சி வச்சு அனுப்புறது அதையும் தூக்கி எறிஞ்சான். இனி அவளை பார்க்க முடியுமான்னு தெரியல, எப்படியா இந்த போட்மேன் ஒழுங்கா கரை சேர்த்தா போருங்கிற கவலை வந்துருத்து அவனுக்கு. ஆனா என்ன ஆச்சு, நல்ல நடு ஆறுல நிறைய நல்ல பயங்கரமா காத்து அடிக்க ஆரம்பிச்சோன்னா அந்த இது சின்ன போட்டு, கண்ட்ரி போட், அதால வந்து அந்த காத்தை சமாளிக்க முடியல. அப்படியே வந்து சரிஞ்சு அதுல இருக்கிறவ எல்லாரும் வந்து அந்த நதியில மூழ்கி செத்து போயிட்டான். செத்து போனோடனே இவனுக்கு எங்க இவனுக்கு டெஸ்டினேஷன், இவன் எங்க இவன் போறதுக்கு தகுதியானவன், நரகத்துக்கு தான். இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஏன்னா அவ்வளோ கெட்ட பழக்கங்கள்லாம் அவனுக்கு இருந்திருக்கு, அவ்வளோ பாவங்கள்லாம் அவன் பண்ணியிருக்கான். அதே மாதிரி அவனை அழிச்சுட்டு யமபுரிக்கு அழிச்சுட்டு போயிட்டான். அங்க போனோன்னா அங்க வந்து அந்த யம தர்மராஜன் முன்னாடி இவனை கொண்டு நிறுத்தினவொடனே அப்புறம் வந்து இவனுடைய லிஸ்ட்டை படி அப்படின்னா ஒரு புஸ்தகம் புஸ்தகமா வருது இவன் பண்ணின பாவங்களோட லிஸ்ட். ஆனா அதெல்லாம் சொல்லும்போது அந்த யமதூதர்கள்லாம் ஒரு நிமிஷம் வந்து அப்படியே ஆச்சரியமா ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிற. யம தர்மராஜன் என்னன்னு கேட்கற, இல்ல இல்ல இவ்வளவு பண்ணினானே இவன் வந்து ஒரு பெரிய நல்ல விஷயத்த பண்ணியிருக்கான், அதனால வந்து எனக்கு என்ன பண்றதுனே தெரியல, அந்த நல்ல விஷயம் வந்து அவ்வளோ ஒரு சிறப்பான விஷயம் அப்படின்னு அவன் யம தர்மராஜன் காதுல சொல்லுவான். யம தர்மராஜன் அவனுக்கு கீழே மேலி ஏற இறங்க பாக்குற, இறங்க பார்த்தவொன்னே இவனுக்கு வந்து ஒரே பொறுமையே இல்லை. அவன் சொல்றா, எனக்கு என்ன பனிஷ்மெண்ட்டு சீக்கிரம் சொல்லுங்க, என்னால இந்த இடத்துல ரொம்ப நேரம் இருக்க முடியல அப்படின்னோடனே அப்ப அவர் சொல்ற, உனக்கு பல ஆயிரம் வருஷங்கள் வந்து நீ நரகத்துல இங்க இருக்கணும், அதுதான் வந்து உன்னுடைய பனிஷ்மெண்ட். ஆனா அதுக்கு முன்னாடி உனக்கு இன்னொரு ஒரு போனஸும் இருக்கு. ஏன்னா உனக்கு வந்து ஒரு நாழிகை வந்து உனக்கு சொர்க்கலோகத்துல வந்து நீ இருக்கலாம், அதுக்கு உனக்கு வந்து புண்ணியத்துடைய பலனுக்கு அது நீ அனுபவிக்கலாம். அப்புறம் உனக்கு இத்தனை நரக வேதனை இருக்கு அப்படின்னு. அதனால உன்னை வந்து முதல்ல இப்ப நரகத்துக்கு அழிச்சுன்னு போறான்னு அவன் சொல்றான். யம தர்மராஜாவே, என்கிட்ட எனக்கு ஒரு சின்ன வேண்டுகோள். அப்படி என்னன்னு கேட்கிறார். எப்படியும் நான் நரகத்துல ரொம்ப பல வருஷங்கள் இருக்க போறேன், இந்த சொர்க்கத்துல இருக்க போறது ஒரு நாழிகை தான், அதனால பேசாம நான் இந்த சொர்க்க வாசத்தை ஒரு நாழிகை அனுபவிச்சுட்டு அப்புறம் நான் நரகத்துக்கு போறேனே அப்படிங்கிறான். அவரு சரி போனா போது, சரி போயிட்டு வா அப்படிங்கிற. அப்ப அவன் கேக்குறான், எனக்கு வந்து நான் அப்படி என்ன புண்ணிய காரியம் பண்ணினேன், எனக்கு தெரிஞ்சு என் லைஃப்ல நான் புண்ணிய காரியமே பண்ணதில்லை, அப்படி என்ன நான் புண்ணிய காரியம் பண்ணினேன் நான் வந்து சொர்க்கத்துக்கு போறதுக்கு அப்படின்னோடனே, நீ வந்து பகவானோட பேரை சொல்லி நீ போனிய ஒரு நதி, அது எந்த நதி தெரியுமா? அது கங்கை நதி. அந்த கங்கை நதியில வந்து நீ போட்ல போகும்போது அந்த பூவை போடும்போது கிருஷ்ணார்ப்பணம்னு சொல்லி நீ போட்ட இல்லையா, அந்த பகவத் சேவை பண்ணினதுக்காக உனக்கு வந்து இந்த புண்ணியம் கிடைச்சிருக்கு அப்படின்னு அவர் சொல்லவும், ஓஹோ. அப்ப அவர் சொல்ற, ஆனா என் மனசுல வந்து நான் பகவானுக்கு அர்ப்பணம் பண்றேன்னு நினைச்சுண்டு நான் பண்ணலையே அப்படின்னு அவனுக்கு புரியறது. ஆனா அவர் சொல்ற, நீ எப்படி நினைச்சாலும் ஆனா வந்து நீ செஞ்ச காரியத்துக்கு தான் வந்து நாங்க பலன் தருவோம் அப்படின்னு, நீ வந்து இந்த செஞ்ச இந்த காரியம் அதுக்கு உனக்கு இது அப்படின்னு சொன்னா சரி சொல்லிட்டு எப்படியோ சரிப்போ என்னவோ what ever it is, நமக்கு ஒரு செகண்ட் கொஞ்ச நேரத்துக்கு ஒரு நல்ல இடத்துக்கு போயிட்டு வரதுக்கு நமக்கு சான்ஸ் கிடைச்சிருக்குன்னு சரி போறான். அங்க போன உடனே அவன் வந்து அங்க சொர்க்கபுரிக்கு போன உடனே அங்க இருக்கிறவாள்கிட்ட வந்து எல்லாரும் அவனை welcome பண்றா. பண்ணி உனக்கு என்ன வேணும்னு கேக்குறா. வா உன்னை வந்து இந்திர சபையை கூட்டின்னு போறேங்கிறா. ஐயோ எனக்கு இந்திர சபையெல்லாம் போவே வேண்டாம், எனக்கு இங்க இருக்கிறது ஒரு நாழிகை தான், அதனால அதை நான் பெஸ்டா யூஸ் படுத்தணும், உங்க அரண்மனை உத்தியானம் எங்க இருக்கு அதை காட்டுங்கோ அப்படின்னு கேக்குறா. எதுக்கு இதை போய் கேக்குறானா, இல்ல உங்கள்கிட்ட இருக்கிறதுலே பெரிய கத்திரிக்கோல் எது இருக்கோ அதையும் கொடுங்கோ அப்படிங்கிற. எதுக்கு இவன் இப்படி கேட்கறான்னு தெரியலையே. சரி போனா போது, what ever it is, இங்க வந்து யார் கேட்கறாளோ அவ கேட்கறதெல்லாம் நம்ம நிறைவேற்றி கொடுக்கணும். சரிப்பா நான் அழிச்சின்னு போறேன் அப்படின்னு அந்த உத்தியானத்துக்கு அழிச்சின்னு போறான். அந்த சொர்க்கத்துல இருக்கிறவள அங்க வந்து இந்த கத்திரிக்கோலை எடுத்துன்னு போயிட்டு அங்க இருக்கிற உத்தியானத்துல நிறைய விதவிதமான பூக்கள் இருக்கு, நல்ல வாசனையா பாரிஜாதம், மறிக்கொழுந்து, மனோரஞ்சிதம், நல்ல வெரைட்டி பூவெல்லாம் அங்க இருக்கு. இவன் என்ன பண்றான், அதை கத்திரிக்கோல் எடுத்து கோவிந்தாய நமஹா கோவிந்தாய நமஹா கிருஷ்ணார்பணம் கிருஷ்ணார்பணம்னு கத்திண்டே எல்லா பூவையும் வந்து அவன் வெட்ட வெட்ட ஆரம்பிச்சிடுறான். ஆரம்பிச்சு ஆரம்பிச்சு கீழே போடுறான். ஆனா இப்ப மனசு முழுக்க பகவான் தான் இருக்கார். முன்னாடி மாதிரி அவனுக்கு அந்த பொண்ணு பத்திலாம் நினைப்பில்லை. இப்ப வந்து பகவான் நாம தான். அடாடாடா நம்ம வாழ்க்கைய வந்து எப்படி நம்ம சீரழிச்சிட்டோம், நம்ம கிட்ட வந்து எல்லா காரிய ஆகும்னா மட்டும் நம்ம கிட்ட பழகுற மனுஷாலதான் நம்ம பார்த்திருக்கோம். நான் ஏதாவது கொடுத்தாதான் என்னை மதிப்பாங்கிற மனுஷாலோட பழகி பழகி என்னோட வாழ்க்கையை நான் தொலைச்சிட்டேனே. நான் பகவான் பேரை சொல்லி அவருடைய நினைப்பு இல்லாம நான் வேண்டாத எதையோ நினைச்சுண்டு நான் அர்ப்பணம் பண்ணினா கூட எனக்கு அவர் வந்து அதை பக்தி சேவையா எடுத்துட்டு எனக்கு இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரே அப்படின்னு அவன் மனசு உருகி உருகி அவன் கிருஷ்ணார்பணம் கிருஷ்ணார்பணம் சொல்றான். அந்த ஒரு கொஞ்ச நேரம் பண்ணதுக்கே இப்படி சொர்க்கவாசம்னா, இப்படி பகவானை நினைச்சு நான் பண்ணினேனே, இதுக்கு மேல நான் வைகுண்டத்துக்கே போயிடுவேனே அப்படின்னு நான் வந்து பகவானை நினைச்சு நான் கண்ணுல அழறான். செஞ்ச பாவம்லாம் அந்த அழுகையில கரைஞ்சிடுறது. அப்புறம் அவன் வந்து விடுறான். அதுக்கப்புறம் வந்து யமதூதர்கள்லாம் வந்து வரா. அப்ப யமன் சொல்றான், அவனை இனிமே இங்க ரிட்டர்ன் கூட்டின்னு வர வேண்டாம், அவனை இதுக்கு மேல வந்து எங்க போனோமோ அவனுக்கு அங்க போலாம் அப்படின்னு அவர் சொல்லிடுறாரு. ஆமா, அப்புறம் பகவானுடைய பாதாரவிந்தத்துக்கே போயிடுறான். இது வந்து பக்தி சேவை நம்ம தெரியாம பண்ணும் போதே வந்து பக்தி சேவைன்னு நினைக்காம போற போக்குல ஏதோ பண்றதுக்கே இப்படி ஒரு பலன் இருக்கு அப்படின்னா, பகவானை நினைச்சு நாள் முழுக்க அவருடைய நாம கீர்த்தனை பண்ணி அவருக்கு நைவேத்தியம் பண்ணி அவருடைய பிரசாதத்தை மட்டுமே நம்ம சாப்பிட்டு நாள்ல வந்து கோவிலுக்கு போய் அவருடைய ஸ்ரீ விக்கிரகத்தை தரிசனம் பண்ணி அங்க இருக்க வரவாளுக்கெல்லாம் சேவை பண்ணி பக்தர்களுக்கு சேவை பண்ணி பகவான் கதைகளை வந்து காதால கேட்டு அதை பிரச்சாரம் பண்ணி இப்படிலாம் பண்ணினா என்ன வந்து நமக்கு பகவான் கொடுக்க மாட்டார் அப்படிங்கிறதுக்கு இந்த கதை வந்து ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. அது மட்டும் இல்லாம நம்ம நினைக்கலாம் இது ஏதோ ஒரு கதை அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. ஏன்னா பாகவதத்திலே இதுக்கு ஒரு ஸ்லோகம் போட்டிருக்கார் பகவான். என்ன சொல்றாரு சுகர்னா, ஹாஸ்யம் ஹேளனம், ஒரு சிரிப்பாகவோ இல்ல ஹேளனம் ஒரு கேலி பண்ணியோ பகவான் நாமா சொன்னா கூட அது ஒன்ன சுத்தப்படுத்திடும், அதை வந்து பகவான் ஏத்துப்பார் அப்படின்னு ஒரு ஸ்லோகமே இருக்கு. அதனாலதான் இப்படி போற வழியில் நம்ம எத்தனையோ துளசி செடி பாக்குறோம். அப்புறம் அதை வந்து நம்ம எப்படி பஸ்ல போகும்போது ரோடு ஓரமா நிறைய வீட்டு வாசல்ல துளசி இருக்கு. அப்படி நம்ம துளசியை கண்ணால நம்ம பாக்குறோம். அதுவே மகா மிகப்பெரிய பக்தி தொண்டு. துளசிய தர்ஷன மாத்திரேன மகா பாப வினஷ்யத்தின்னு இருக்கு. அப்படி கண்ணால பாக்குறது எத்தனையோ கோவிலுக்கு போறோம், நீர்நிலைகளுக்கு ஸ்நானம் பண்றோம், இதெல்லாம் அக்ஞாத சுக்கிருதி. நம்மளே அறியாம பக்தி தொண்டுன்னு தெரியாமையே நம்ம செய்யும் போதே நமக்கு அவ்வளவு சுக்கிருதி கிடைக்கும்னா அது பக்தி தொண்டா நம்ம செஞ்சோம்னா எவ்வளோ ஒரு சிறப்பு நமக்கு கிடைக்கும். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.